அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு விவசாய பர்பஸ்க்காக borewell point அமைக்கணும், அதுக்கு வந்து நீரோட்டம் பார்த்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நாமளும் பார்த்தீங்கன்னா அவரோட தோட்டத்தில் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு ஒரு 2 பாயிண்ட் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதில் என்னென்னா என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா, எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாயிண்ட் 3 பாயிண்ட் செலக்ட் பண்ணி கொடுப்போம். அதில் வந்து ஏதோ ஒரு பாயிண்ட் வந்து பெஸ்ட்டாக இருக்கிறது மட்டும் ட்ரில் பண்ணுவாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறித்து கொடுத்த 2 பாயிண்ட்டுமே ட்ரில் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதுதான் என்ன ஏது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம்.
ரெண்டையும் ட்ரில் பண்ணுறது எதனால என்ன காரணம் அப்படிங்கிறத
சரிங்களா? பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த பகுதி எந்த இடத்துக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் முளசி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா, முளசிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராக்கியாவலசு அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்கு. ராக்கியாவலசு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துருந்தோம். அதாவது இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாம் ட்ரையான பகுதி, ரொம்ப தண்ணி வசதி உள்ள பகுதி கிடையாது, ரொம்ப ட்ரையான பகுதி, மீடியமான பகுதி அந்த மாதிரி சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 பாயிண்ட்டை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ண பாயிண்ட்டு இந்த இடத்த நம்ம பாயிண்ட் எங்களுக்கு அமைச்சு கொடுக்குறோம். அதாவது இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3 லேயர் நல்ல லேயராக கிடைக்கிது, ஒரு சிறுமட்டம் கிடைக்கிது. சரிங்களா? மொத்தம் 4 மட்டம், 4 மட்டத்தையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம இந்த இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் எத்தனை ட்ரில் பண்ணணும், எத்தனை இன்ச்சு தண்ணி வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அடிக்கணக்கு செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 80 அடி அந்த ரேஞ்சில் ஒரு மட்டம் வரலாம். அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200, தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450, அப்புறம் ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 560, அதாவது 600 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அடிக்கணக்கு சொல்லியிருந்தோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த கண்டிப்பாக ஒரு 2.5 தண்ணி ஈல்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த செகண்ட் மையமாக நம்ம இந்த இடத்த சூஸ் பண்ணுறோம். இந்த இடத்த வந்து செகண்ட் மையத்தை சூஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மற்ற இடம் எதுவுமே நமக்கு பாயிண்ட் அமையல. அந்த ஒரு இடம் ஃபஸ்ட்டு பாயிண்ட் நமக்கு அமைஞ்சிச்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த இடத்த நமக்கு ஒரு 2 மட்டம் கிடச்சிச்சு, அடிஷ்னலாக ஒரு மட்டம் சிறு மட்டம் கிடச்சிச்சு. மொத்தம் ஒரு 3 மட்டம், அதான் 3 லேயர் கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3 லேயரையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் எத்தனை அடி ட்ரில் பண்ணோம், எவ்வளோ இஞ்சி தண்ணி வரும் அப்படின்னு கேட்டதில் நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 150 to 200 அந்த ரேஞ்சில் ஃபஸ்ட் லேயர் வரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா அது 350 to ஒரு 400 அந்த ரேஞ்சில் வரும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 to 550 அந்த ரேஞ்சில் வரும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருந்தோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த ஒரு 2 இன்ச் தண்ணி தான் எதிர்பார்க்க முடியும், ரொம்ப அதிகமாக நமக்கு இந்த இடத்த சப்போர்ட் பண்ணாது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். சரிங்களா?
அடுத்ததாக பார்த்திங்கன்னா வண்டியும் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளில் வந்துச்சு. அதாவது இந்த தோட்டத்துக்காரரே வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் சொந்தமாக வச்சுருக்காரு. அவரோட வண்டி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பட்டையில் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கு. அதை ஒரு 2 ஒரு நாள்லேயே வேலை முடித்து கொண்டு வந்து பாயிண்ட் கரெக்டாக செட் பண்ணி ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பாயிண்ட்டை ட்ரில் பண்ணாங்க. ஃபஸ்ட் பாயிண்ட்டை ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 60 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு தண்ணியாட்ட கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 300 டு ஒரு 320 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட் லேயரும் கட் ஆயிடுச்சு. அப்புறம் செகண்ட் லேயரும் கட் ஆகி ட்ரில் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஃபர்தராக. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறுபடியும் ஒரு 450 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது லேயரும் கட் ஆயிடுச்சு. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 2 இன்ச்சு தண்ணியாட்டம் இந்த இடத்த ஈல்டு கிடச்சிச்சு. ஆனால் அந்த ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 550 டு ஒரு 600 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துடும் அப்படின்ட்டு கணக்கு போட்டிருந்தோம். ஆனால் இந்த இடத்த ஒரு 650 அடி ட்ரில் பண்ணியும் அந்த கீழ் மட்டம் மட்டும் உடையில. சரி, ரொம்ப டெப்த்து போனாலும் நம்ம மோட்டர் இறக்குறது ரொம்ப அதிக செலவாகும், இப்போதைக்கு 2.5 தண்ணி வருது போதும், இந்த பாயிண்ட் இதோட ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு 650 அடியோட ட்ரில் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபஸ்ட் பாயிண்ட்டை முடிச்சு செகண்ட் பாயிண்ட்டை அப்படியே ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த இடத்த இது வந்து செகண்ட் பாயிண்ட் ட்ரில் பண்ண வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 160 டு 170 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் மட்டம் கட் ஆச்சு. ஃபஸ்ட் மட்டம் அப்படி உடையும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இன்ச்சு தண்ணி ஆட்டம் இந்த இடத்த நமக்கு ஈல்டு கிடச்சிச்சு. அதுக்கும் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. ஒரு 350 டு ஒரு 360 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நமக்கு ஒரு செகண்ட் லேயரும் கட் ஆச்சு. செகண்ட் லேயர் கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றும் பெருசாக அந்த இடத்த சப்போர்ட் பண்ணல, ஒரு 1.5 இன்ச்சு தண்ணியாட்டு கிடச்சிச்சு. அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா கீழே இன்னும் ஒரு லேயர் இருக்குது. ஆனால் அதையும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 550 வரைக்கும் ட்ரில் பண்ணி பார்த்தாங்க. அந்த கீழே இருந்த மட்டும் இதுலேயும் உடையல. ஃபஸ்ட் பாயிண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு லேயர் கட் ஆகாமல் போயிடுச்சு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு லேயர் கட் ஆகாமல் போயிடுச்சு. சரி போதும், இதுவும் 550 அடியாட்ட 580ன்னு நினைக்கிறேன், 580 அடியாட்ட போயிடுச்சு. அதனால் இதையும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு போர்லேயும் மோட்ரு போட்டு எடுத்தோம்னா நமக்கு போதும். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு 3 ஏக்கர், ஒரு 2.5 ஏக்கராட்டோ ஒரு 3 ஏக்கர் அந்த ரேஞ்சு தான் இருக்கும், நமக்கு போதும் அப்படின்ட்டு இந்த பாயிண்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இப்போ இந்த இடத்த 2 பாயிண்ட்டையும் ஆன் the ஸ்பாட்லேயே ஏன் ட்ரில் பண்ணாங்க, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த தோட்டத்துக்காரர் போர்வெல் சொந்தமாக வச்சுருக்காரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வெளியே போய் ஓடுறது மேலே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வேலை செய்கிறக்காக சர்வீஸ் பண்ணுறக்காக கொண்டு வந்தாங்க. சரி, இப்போயே நம்ம ஓட்டிகிட்டு போயிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மறுபடியும் ஒரு 4-5 வருஷத்துக்கு நம்ம வண்டி இந்த சைடு கொண்டு வர மாட்டோம். அதனால் வந்தோம் 2 பாயிண்ட்டையும் அப்படியே ட்ரில் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் ஃபஸ்ட் பாயிண்ட்டையே ட்ரில் பண்ணாங்க. இப்போ செகண்ட் பாயிண்ட்டையே ட்ரில் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் காரணம். ஓகேங்களா?
அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்ப்பதில், போர்வெல் அமைக்கிறதுல ஏதாவது வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா, வேறு ஒரு வாட்டர் டிவைனர் வச்சு பாயிண்ட் பார்த்துருக்கீங்க, அது உங்களுக்கு வந்து மனசுக்கு வந்து திருப்தியாக இல்லை, குழப்பமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்த வீடியோ ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டிங்கன்னா நாங்கள் அந்த இடத்த கீழே நீர்மட்டம் இருக்கா இல்லை எம்டி கேப் இருக்கா என்ன ஏதுங்கிறதையும் செக் பண்ணி உங்களுக்கு தகவல் சொல்லிடுவோம், சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புது புது அனுபவம் கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம்.
நன்றி, வணக்கம்.
அது உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலை கூட அமையலாம், சரிங்களா? அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.
ஓட்டுறது ஒரு 6 அடியாவது வண்டிக்காரன் ஓட்டினா தானே ஆகும்.